இதை வகுத்து கிடைக்கிற விடையை எளிதாக்கி அதை கலப்பு எண்களாக எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே 2 1/4 வகுத்தல் 1 3/4 கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நம்பர் ஏற்கனவே மிக்சடு நம்பராக இருக்குது, அதாவது கலப்பு எண்ணாக இருக்குது. இதை இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக மாற்றலாம், அதாவது ஒழுங்கற்ற பின்னமாக மாற்றலாம். கீழே 4 இருக்கும். இதில் நான் 2 அப்படிங்கிறத 8/4 அப்படின்னு சொல்லலாம். பாக்கி இங்கே 1/4 இருக்குது. அப்போது மொத்தம் 9/4. இல்லைன்னா இதை வேறு வழியில் எப்படி சொல்லலாம்னா 4 × 2 அப்படிங்கிறது 8, 8 + 1 அப்படிங்கிறது 9, 9/4. 9/4 டிவைடட் பை இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 4 இருக்கும். 1 × 4 அப்படிங்கிறது 4 + 3 7. ஆக இது 7/4. இங்கே நடுவில் இதை டிவைட் பண்ணுறோம். இப்போ 9/4 வகுத்தல் 7/4 அப்படின்னு இதை நம்ம இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன், அதாவது ஒழுங்கற்ற பின்னமாக மாற்றி எழுதியாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஒரு ஃப்ராக்ஷனை வகுக்கிறதும் ஒரு பின்னத்தை வகுக்கிறதும் அந்த பின்னத்தோட தலைகீழ், அதாவது ரெசிப்ரோக்கலால் மல்டிப்ளை பண்ணுறதும் ஒன்று தான். பின்னத்தை வகுக்கிறதும் பின்னத்தோட தலைகீழால் பெருக்கிறதும் ஒன்று. அப்படின்னா இது 9/4 இன்டூ மல்டிப்ளைட் பை இந்த 7/4 தலைகீழாக மாற்றி எழுதணும்னா 4/7, அதாவது கீழே இருக்கிற நம்பரையும் மேலே இருக்கிற நம்பரையும் மாற்றி எழுதணும். இப்போ இதை 4/7 அப்படின்னு மாற்றி எழுதலாம். இப்போ இது ரெண்டுமே ஒன்று தான். 9 பெருக்கல் 4 அப்படிங்கிறது 36, கீழ் 4 பெருக்கல் 7 அப்படிங்கிறது 28. அதுக்கப்புறம் இதை எளிதாக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை இப்போவே எளிதாக்கலாம். இந்த 4ஐயும் 4ஐயும் நீக்குனா 1 கிடைக்கும். அதாவது ரெண்டு பக்கமும் 4ஆல் வகுத்தோம்னா இந்த 4 4 நீங்கிடும். ரெண்டு பக்கமும் 4ஆல் வகுத்தா 4 4 நீங்கி இங்கே 1 இருக்கும், கீழேயும் 1 இருக்கும். 9 பெருக்கல் 1 அப்படிங்கிறது 9, கீழ் 1 பெருக்கல் 7 அப்படிங்கிறது 7. ஆக நம்மளோட விடை 9 கீழ் 7. ஆனால் நம்மளோட விடை பின்னத்தில் இருக்குது. ஆனால் அவங்க கலப்பு எண்களை மாற்றி எழுத சொல்லியிருக்காங்க. இதை எப்படி மாற்றுறது பண்ணலாம். இப்போ இந்த 9/7 இதில் எத்தனை, இந்த 7 9ல் எத்தனை தடவை போகும்? 7 9ல் ஒரு தடவை போகும். அப்போ பாக்கி எத்தனை இருக்கும்? 7 9ல் ஒரு தடவை போச்சுன்னா 9 - 7 அப்படிங்கிறது 2. பாக்கி நம்மக்கிட்ட 2 இருக்கும். அப்போது 7 9ல் ஒரு தடவை போயிடுச்சுன்னா 1, பாக்கி 2/7, 1 2/7. இதுதான் நம்ம ஆன்சர்.